தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மதுபானக் கடைகளில் காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு முழுவதும் அமுல்படுத்தப்பட உள்ளது. டாஸ்மாக் நிர்வாகம் தரப்பில் சென்னை ஐகோர்ட்டில் தெரிவிக்கப்பட்டது. மலை வாச ஸ்தலங்களில் மது பாட்டில்களை வீசிச் செல்வதால் விலங்கினங்கள் பாதிக்கப்படுவது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வு, டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் மதுபான பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக விற்கவும், திருப்பி தரப்படும் காலி பாட்டிலுக்கு 10 ரூபாயை திருப்பி கொடுக்கவும் வகை செய்யும் திட்டத்தை மலைப்பகுதிகளில் அமல்படுத்த உத்தரவிட்டது. பின் காலி பாட்டிலை திரும்ப பெறும் திட்டம் பல்வேறு மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. இது சம்பந்தமான வழக்கு மீண்டும் அதே நீதிபதிகள் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வக்கீல், திரும்ப பெற்ற பாட்டில்களை விற்பனை செய்வதன் மூலம் அரசுக்கு 250 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்க உள்ளது என்றும் எடுத்துரைத்தார். இதை கேட்ட நீதிபதிகள், தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு எத்தனை மது பாட்டில்கள் விற்கப்படுகின்றன என்று கேள்வியை எழுப்பினர். இதற்கு டாஸ்மாக் நிறுவனம் சார்பான ஆஜராக அரசு வக்கீல், சராசரியாக ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் விற்கப்படுகிறது என்றும், காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் செப்டம்பர் முதல் தமிழ்நாடு முழுவதும் அமல்படுத்த உள்ளது என்றும் தெரிவித்தனர். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.